திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு எஃகு கோட்டை என்பதை தீர்மானிப்பதற்கு ஒரு தேர்ந்தெடுத்த தீப்பந்தம் இது. கொள்கை இயந்திர தீப்பந்தம். லட்சியத்துக்கு லட்சிய சுடராகவே நாங்கள் கருதுகிறோம்.
தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் அண்ணன் தளபதி.
Anuj anti slippery bathroom tiles இருக்கும்போது டைம் டிராவல் ஆப்ஷன்லாம் எதுக்கு பாஸ்?
அனுஜ் ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ்க்கு ஹை. இனி பாத்ரூம் ஆக்சிடென்ட்ஸ்க்கு bye bye.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இங்கு எடுத்துச் செல்கின்ற தீப்பந்தம் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் கரங்களிலே ஒப்படைக்கப்படும். ஒப்படைக்கப்படுகின்ற மாநாட்டு மான மாநாட்டு சுடரை அண்ணன் அவர்கள் முதல்வர் கரங்களை ஒப்படைத்து அங்கே ஏற்றி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய சின்னவர் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இளைஞர் அணி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இளைஞர் அணி வெல்கவே.
கழக இளைஞர் அணியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை முன்னிட்டு இந்த சுடர் ஓட்டம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞருடைய சிலைகளுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த சுடர் ஓட்டத்தை இங்கிருந்து துவங்கி வைக்கின்ற நிகழ்வு இன்று தொடங்கி அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் அளவுக்கு சேலத்திற்கு இந்த சுடரை கொண்டு செல்கின்ற இந்த நிகழ்வை துவங்கி வைக்கின்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் திரு சேகர்பாபு அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் திரு சிற்றரசு அவர்களே, இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், அதே போல மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு முறை தள்ளி வைக்கப்பட்டு டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டிய மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, இன்னும் மூணே நாட்கள் தான் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய தலைவர் அவர்கள் இளைஞரணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். இந்த சவாலை நம்ம நிறைவேற்றி காட்டணும். எந்த ஒரு இயக்கமும் தேர்தல் வருவதற்கு முன்பு மாநாடு நடத்துவாங்க, அது தாய் கழகம் தான் நடத்தும். ஆனா இந்த முறை ஒரு அணிக்கு, அதுவும் குறிப்பிட்டு சொன்னா இந்த இளைஞர் அணிக்கு அந்த வாய்ப்பை நம்முடைய தலைவர் கொடுத்திருக்காருன்னா அந்த அளவுக்கு நம்முடைய அணியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, எனக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை.
நான் இளைஞரணி செயலராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் பத்தாயிரம் பேர் இளைஞரணி உறுப்பினராக சேர்க்கணும்னு தலைவர் உத்தரவிட்டார். அதை செய்து முடித்தோம். அதே பல்வேறு பணிகள், ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தோம். அதன் பிறகு நாலு லட்சம் பேருக்கு நிர்வாகிகள் அந்த பணிகளை கொடுத்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நேர்காணல் பண்ணி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தோம். அமைப்ப மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள்னு நீங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த பணிகளை வச்சு அந்த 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 வேலையும் நம்ம செஞ்சு முடிச்சோம். அதுபோல பயிற்சி பாசறை கூட்டங்கள் ரெண்டாயிரம் இருநூத்தி முப்பத்தி நாலு பகுதியிலும் பயிற்சி பாசறை கூட்டங்கள் நடத்தி முடிச்சோம். இப்போ இல்லந்தோறும் இளைஞரணி நிகழ்ச்சி நடத்தி வீடு வீடா போய் இளைஞரணி உறுப்பினர்களை நாம சேர்த்தோம். இப்ப எல்லாத்தையும் விட மிக மிக முக்கிய ஒரு பணியாக இந்த இரண்டாவது மாநில மாநாடு, முதல் மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்துச்சு. இப்ப இந்த இரண்டாவது மாநில மாநாடு தலைவர் நமக்கு அந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. இதை வெற்றிகரமா செஞ்சு முடிப்போம். இன்னொன்னு, இந்த மாநாட்டுக்கு பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. கடந்த ஒன்பது வருஷமா நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் இழந்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில அனைத்து உரிமை மாநில உரிமைகளையும் இழந்திருக்கிறோம். கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இப்படி சிறப்பான எழுச்சியான மாநாடு நடந்ததில்லை அப்படிங்கிறத நம்ம மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக நடத்தி காட்டுவோம். அனைத்து விதமான ஏற்பாடுகளும் அங்க செய்யப்பட்டுள்ளன. நாம இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல சந்திப்போம். இருபதாம் தேதியே பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. இருபதாம் தேதி மாலை நம்முடைய தலைவர் அவர்கள் ஐந்து மணிக்கெல்லாம் நம்முடைய மாநாட்டு திடலுக்கு வராங்க. இறையம்மன் குத்தூசாவுடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நம்முடைய இளைஞரணி மாநாடை எடுத்து சொல்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு இருசக்கர வாகன பேரணி நடந்திருக்கு. அவங்களுக்கும் நம்முடைய அவங்க அத்தனை பேரையும் தலைவர்கள் சந்திக்க இருக்கிறாங்க. எனவே இருபதாம் தேதி மாலை ஆரம்பிக்கின்ற மாநாடு இருபத்தி ஒண்ணாம் தேதி காலை எட்டரை மணி அளவுல மாநாடு துவங்க இருக்கு. கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் மாநாட்டோட இந்த பந்தல் முன்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய கருப்பு சிவப்பு கொடியை ஏற்றிருக்கிறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் அவர் தான் மாநாட்டை துவக்கின்றார். அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதன் பிறகு கழகத்துடைய பேச்சாளர்கள் இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் நம்முடைய கொள்கையை பற்றி, நம்ம இயக்க வரலாற்றை பற்றி பேச இருக்கிறாங்க.
இன்று இளைஞரணி தோழர்கள் சுமார் ஐயாயிரம் பேர் பங்கேற்கும் சீருடையோடு
சும்மா அந்த பிரிட்ஜு கீழே நிக்கிறவங்க அப்படியே அஞ்சு வந்து அப்படியே போயிடுங்க.
மாநாட்டு சுடரேந்தி ஓடுகின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது.
அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கு மட்டும் இங்க நிக்கலாம். மீதி பேர்லாம் அப்படியே தூரம் நின்று வேடிக்கை பார்க்கலாம்.
இந்த நிகழ்ச்சியிலே இளந்தலைவர் நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் கலந்து கொண்டு மாநாட்டு தீச்சுடரை பெரியார் திருவுருவ சிலைக்கு முன்னின்று எடுத்து சென்று ஓடுகிற இளைஞரணி தோழர்களிடம் ஒப்படைப்பார்கள். இங்கிருந்து கிளம்புகின்ற தொடர் ஓட்டம் மாநாட்டு மேடையை சென்றடையும் வரை ஆயிரக்கணக்கான இளைஞரணி தோழர்கள் அந்தந்த பகுதியிலே கலந்து கொள்வார்கள். இந்த எழுச்சிமிகு இளைஞரணி கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் udhayanidhi stalin அவர்களின் களத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்ல,
ஆயிரம் விளக்கு சிவா, ஆயிரம் விளக்கு சிவா உங்க கூட நிக்கலாம், அமுச்சு விடுங்க அப்படியே.
திராவிட முன்னேற்ற கழகம்
அதே மாதிரி மகேஷ் நீங்களும் அப்படியே அமுச்சு விடுங்க.
எதற்கும் அஞ்சாத இயக்கம், எதற்கும் அங்க அஞ்சாத கோடிக்கணக்கான இளைஞர்கள் இளைஞர் படையை கொண்ட இயக்கம் என்பதை நிரூபித்து காட்டுவதற்குத்தான் இது சான்று என்று கூறுகிறேன்.
ஆயிரம் விளக்கு சிவா மகேஷ் உங்க கூட வந்தவங்க அப்படியே அமுச்சு விடுங்க. அந்த வேன் கிட்ட நிக்க வேண்டாம், எல்லாம் வந்துருங்க.
இளைஞரணி செயலாளர் எடுத்து சென்ற எந்த முன்னெடுப்பும் இதுவரைக்கும் தோல்வியடைந்ததாக வரலாறு கிடையாது. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்ற இளம் தலைவர், லட்சிய தலைவர் ஆருயிர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் கூட்டுகின்ற மண்ட மண்டல மாநாடு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக அமையும்.
ஆயிரம் விளக்கு சிவா மகேஷ் உங்க கூட நிக்கலாம், அப்படியே அனுப்புங்க.
அஞ்சு லட்சம் பேர் மேல் மாநாட்டு திடலிலே இருக்கக்கூடிய அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது உலக வரலாற்றில் இதுவே முதல் முறையாக இருக்கும் என்று ஆர்வம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட மாநாட்டில் கலந்து கொள்வதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
பத்திரிகை நண்பர்களுக்கு காலை வணக்கம். சேலத்தில் வர்ற இருபத்தி ஓராம் தேதி இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது.
டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டியது சென்னத்தில் சென்னை வெள்ளம், அப்புறம் இதே மாதிரி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் இரண்டு முறை தள்ளி வைத்து இப்போ இருபத்தி ஓராம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு, செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து நான்கு லட்சம் இளைஞர் அணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி, அங்கே உட்கார்றதுக்கு வந்த இருக்கை வசதி, சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு அப்படின்ற தலைப்பில் தான் மாநாடு நடக்குது. எனவே முதல் நாள் வந்து இருபதாம் தேதியே வந்து தலைவர் வந்து வராங்க. அஞ்சு ஐந்தரை மணி அளவுக்கு மாநாட்டு பந்தலுக்கு வராங்க. இங்கேருந்து இந்த சுடரை வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். இளைஞரணி தம்பிமார்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து சேலத்திற்கு சாலை வழியாக இந்த சுடரை ஏந்தி அங்கே வராங்க. தலைவருடைய கைகள் அது கொடுக்கப்படும். அங்கே வந்து இந்த சுடரை தலைவர் வாங்கி அவங்களுடைய அடுத்த புகைப்பட கண்காட்சி. அதே போல் கடந்த மூன்று மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வந்து இருசக்கர மோகன மோட்டார் வசதியில் மோட்டார் வாகனங்கள் மூலமாக மாநாட்டிற்குரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அதை வந்து மேற்கொண்டாங்க, அந்த பயணத்தை மேற்கொண்டாங்க. தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செஞ்சாங்க. டிஎம்கே ரைடர்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து அந்த இருசக்கர வாகன பேரணியில் வந்து தலைவருக்கு வந்து அதை வணக்கம் செலுத்துறாங்க. அதை தலைவர் ஏற்றுக்கொள்கிறாங்க. கழகத்துடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு, இயக்க பாடல்கள் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் நிறுத்துகிறாரு. அதன் பிறகு அடுத்த நாள் காலை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டே முக்கால் மணி அளவுக்கு தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டு திடலுக்கு வராங்க. க கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் கொடி ஏற்றுறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் வந்து மாநாட்டை திறக்கிறாங்க. அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள்லாம் வாசிக்கப்பட்டு அனைத்து மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து கழகத்துடைய வரலாறு, கொள்கைகள் அதை பற்றிலாம் வந்து ஆளுக்கு ஒரு பத்து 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 பதினஞ்சு நிமிஷம் அவங்கெல்லாம் உரையாற்றுறாங்க. அதன் பிறகு கலை நிகழ்ச்சி புதுகை பூபாலம் என்றவங்க அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நண்பர் பாடகர் திருக்குறள் அறிவு அவர் வந்து அம்பேத்கர் பாடல், அப்புறம் வந்து கலைஞர் பற்றி பாடல், பேரறிஞர் அண்ணா பற்றி, பெரியார் பற்றி பாடல்கள் இருக்கு. அதன் பிறகு மாலை ஒரு ஐந்து மணிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு நாலு மணி அளவில் நான் பேச இருக்கின்றேன். எனவே இந்த மாநாட்டை ஒருங்கிணைப்பாளர் நேரு அவர்கள் கடந்த ஐந்து மாதங்களாக மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பு, அதே மாதிரி மாவட்ட அங்கே இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்வம் கணபதி அண்ணன் அவர்கள், அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மிகப்பெரிய உழைப்பு. அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் இந்த மாநாட்டுக்கு வந்து மிகுந்த உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. எல்லா மாவட்டத்திலேருந்து இளைஞரணி தம்பிமார்களை வந்து போக்குவரத்து போக்குவரத்து வசதியெல்லாம் செய்யப்பட்டு அங்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. எனவே மா மாநாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு கூடி ஒரு நாள் இருந்து கலைந்து இல்லாம இல்லாம அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கொள்கை கூட்டமாக இளைஞரணி தம்பிமார்கள் தயார்படுத்துகிற வகையில் இந்த மாநாடு நடக்க இருக்கு.
இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துமா சார்?
மாநில உரிமை மாநில உரிமை மீட்பு மாநாடுன்னு நம்ம பெயர் வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது எது போன்ற தீர்மானங்கள் எதிர்பார்க்கலாம் சார்?
நாளைக்கு வாங்க, இருபத்தி ஒண்ணு வாங்க,
பின்
இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடா இருக்குமா எப்படி சார்?
தீர்மானம். தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க என்னென்ன தீர்மானங்கள். இப்போ நீங்க கேட்ட மாதிரி என்ன தீர்மானம் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு. கண்டிப்பா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இந்த தேர்தல் மா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக இந்த இளைஞர்களை எல்லாம் தயார்படுத்துகின்ற விதமாக நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை, அதே மாதிரி இந்த ஒன்பது வருஷத்துல அதிமுக ஆட்சியில கடந்த அதிமுக ஆட்சியில நம்முடைய இழக்கப்பட்ட அந்த உரிமைகளை எல்லாம் மீட்கின்ற வகையில இளைஞர்களை தயார்படுத்துகிற விதமாக இந்த மாநாடு கண்டிப்பா அமையும்.
இந்த நீட்டுக்கான கையெழுத்துக்கள்லாம் வந்துட்டு மாநாடு அப்ப கொடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
சார், இப்ப இந்த ராமர் கோயில் திறப்பு மா சார்
அதெல்லாம் எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கோம், அன்னைக்கு கொடுக்கப்படும்?
ஆரம்பிக்கும் போது ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் அந்த நீட் நீட் தேர்வு வந்து அதுவும் நம்முடைய கல்வி உரிமை தான். அது அது ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள்னு பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கின்றோம். தபால் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கோம். இதை வந்து மாநாட்டு மேடையில தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். அதன் பிறகு தலைவருடைய ஒப்புதலை பெற்று குடிய டெல்லி டெல்லிக்கே சென்று நானும் நம்முடைய இளைஞர் தமிழ்மார்களும் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரை வந்து அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட ஒப்படைக்க போறோம்.
இப்ப ராமர் கோயில் திறப்பு இருக்கு இல்லையா சார், அதில் பங்கேற்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் அரசியலா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
அந்த அவங்க அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க ச கரை சேவைக்கெல்லாம் ஆள்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
இப்ப.
Anuj anti slippery bathroom tiles இருக்கும்போது டைம் டிராவல் ஆப்ஷன்லாம் எதுக்கு பாஸ்?
Anuj anti slippery டைல்ஸ்க்கு high. இனி பாத்ரூம் ஆக்சிடென்ட்ஸ்க்கு bye bye.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.